வணக்கம். எலும்பு தேய்மானம், கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் சொல்ற இந்த மூணு ஃபுட் உங்க டயட்ல ரெகுலரா நீங்க ஆட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இது காணாமலே போயிடும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா Meyvrukshaவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல பெரண்டை, இதை சிஸ்ஸஸ் குவாட்ராங்குலரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட எந்த வகையான மெடிசன் எடுத்தாலும் அதுல இதோட எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும். இதுல விட்டமின் ஏ, சி அந்த மாதிரியான நிறைய வகையான விட்டமின், மெக்னீசியம், பாஸ்பரஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்கு. அதனால ஜாயிண்ட், எலும்பு இதுக்கெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே மாதிரி எலும்பு தேய்மானம் வராமலும் இது தடுக்கும். ரெண்டாவதா கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து நீங்க கஞ்சியாவோ இல்லைன்னா களியாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதுல வந்துட்டு இரும்பு சத்து, கால்சியம், புரதச்சத்து எல்லாமே அதிக அளவுல இருக்கு. உங்களுக்கு எலும்புல ஆஸ்டியோபோரோசிஸ் வந்தாலுமே இல்லைன்னா கையில அடிபட்டா கூட நம்ம உளுத்தம் பத்து போட்டாலே சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதா உங்களுக்கு ராகி. ராகில நீங்க முருங்கைக்கீரை சேர்த்து அடை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா களி, கூழ் இந்த மாதிரி எது சாப்பிட்டுட்டே வந்தாலும் உங்களுக்கு எலும்புகளை வலிமைப்படுத்தும். நான் சொன்ன இந்த மூணு உணவுகளுமே எலும்பு தேய்மானம் அடையாம பாதுகாக்கிறதுக்கும், எலும்பை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும், ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்தாலும் தடுக்கும், இனியும் வரவிடாம பாதுகாக்கும். அப்புறம் என்ன, இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு மறக்காம தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.